அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangaraju. AJS Appa Jodh Sutra, AJS Atma Jeeva Sarira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இந்த 64 விதிகளை கொண்டு ஒரு ஜாதகத்துக்கு 48 வயசாகுது, ஏன் கல்யாணம் ஆகல அப்படிங்கிறத பத்தி நாம கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒரு விதி நமக்கு அந்த ஜாதகத்துல என்ன நடக்குது, யாரால நடக்குது அப்படிங்கிறத அது எடுத்து சொல்லும். அதுதான் ஜோசியம்னு சொல்றோம். இப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர் அப்படின்னு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா சந்திரன் பாத்தீங்கன்னா இங்க விருச்சக ராசியில இருக்காரு. அப்போ சந்திரனே நீச்சத்துல தான் இருக்காரு. அது போக சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அதாவது பூஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1ஆம் பாதத்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ பூஷம் அப்படிங்கும்போது ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறவரு சனி பகவானாக இங்க வந்துட்டார். அப்பா ஜோதிட சூத்திர விதிகள்ல ரொம்ப முக்கியமா நாம சொல்லக்கூடிய விதிகள்ல ரொம்ப நீங்க எதை பார்த்தாலும் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறையை நீங்க பாருங்க. இப்ப ஜென்ம நட்சத்திர அதிபதி யாருன்னா இங்க சனி பகவான் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதியா இருக்கார். அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா பாருங்க, சந்திரனுடைய வீட்டுல லக்னத்துக்கு 4ஆம் பாவத்துல, லக்னத்துக்கு 10 11 கூடிய லக்னத்துக்கு 4ஆம் பாவத்துல சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இப்ப வீடு கொடுத்தவன் பாத்தீங்கன்னா சந்திரன் லக்னத்துக்கு 8ல மறைஞ்சி அந்த சந்திரனை வக்ரம் பெற்ற சனி சாரத்துல நிற்கிறார். இப்ப ஜென்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான், சனி பகவானுக்கு 9லே சூரியன் அப்படின்னு வச்சுங்க. அப்ப சனி பகவானுக்கு 9லே சூரியன் இருந்தால் இந்த சனி பகவான் வயோதிக வக்ரத்தில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதாவது வக்ரகதியில 3 நிலைகள்: பாலவக்ரம், அதிவக்ரம், வயோதிக வக்ரம். இப்ப இந்த சனி என்னன்னா வயோதிக வக்ரத்துல இருக்கக்கூடிய சனி. இப்ப இந்த நட்சத்திரத்துல இவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கிரகம் எப்படி இருக்கு? அதி வக்ரகதியை கடந்து அது போயிட்டே இருக்கு. ஆனாலும் அது வயோதிக வக்ரம் அப்படின்னு என்னன்னா போராடி போராடி களைத்து போனது. அதாவது வயோதிகத்தை போராடி போராடியே அது தன் வயோதிகமாக மாறிவிட்டது. இளமை பருவத்திலிருந்து போராடி போராடி அது வயதாகிவிட்டது. ஆனால் போராட்ட குணம் அப்படியே இருக்கிறது. ஆனால் போராட முடியாமல் அது தளர்ந்து போயிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்த இவங்களுக்கு அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு 4ஆம் பாவத்திலே சந்திரன் வீட்டிலே அமர்ந்து வயோதிக வக்ரகதியை அடைந்த காரணத்தினால் போராடும் வல்லமை இருந்தும் போராட முடியாதவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுது.
அதுக்கு அடுத்ததாக இந்த சனி பகவான் வீடு கொடுத்தவன் சந்திரன், மனோகாரகனாகிய சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த அளவுக்கு முக்கியம் பெறுகிறாரோ அதே போலவே சந்திரன் மிக முக்கியமான ஒரு கிரகமாக இருப்பார். காரணம், சந்திரன் மனோகாரகனாக இருப்பதால் மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி இந்த ஜாதகத்தோடு இணைந்து செயல்படுகிறது. மனோகாரகனாகிய சந்திரன் வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய சனிசாரத்திலே, அதாவது ஜென்ம நட்சத்திர அதிபதியே வக்ரம் பெற்றிருக்கிறார். மனோகாரகனாகிய சந்திரன், சனிக்கு வீடு கொடுத்தவனும் சந்திரன், மனோகாரகனும் சந்திரன். நாலாம் பாவ அதிபதி எட்டாம் பாவத்தில் மறைந்து எட்டாம் பாவத்திலிருந்து மீண்டும் நான்காம் பாவத்திற்கு தொடர்பு கொண்டார். பொருளாதார பயன்பாடுகளை அவர் அடைகிறார். நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொருளாதாரம், எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பொருளாதாரம். அப்ப பொருளாதார தொடர்பு அங்கே உண்டாகிறது. ஆனால் ஜீவ தொடர்பு அப்படிங்கும்போது சந்திரனாகிய மனோகாரகனை சனி பகவான் மறுக்கிறார், வெறுக்கிறார், உதாசீனப்படுத்துகிறார், அலட்சியப்படுத்துகிறார், நம்ப மறுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தன்னைத்தானே சனி பகவான் தனிமைப்படுத்திக் கொள்கிறார் அப்படிங்கிறது இது வருது. அப்ப மனோகாரகனாகிய சந்திரன், இப்ப ஒரு மனுஷன் நமக்கு இருக்க ஒரு மனுஷன்னாக்கா மனுஷன்றோம். அந்த மனுஷு சந்திரனாகிய மனுஷு ஏறி நின்ற நட்சத்திராதிபதி தன்னுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியாகவே இருந்து அவரும் வயோதிக வக்ரத்தில் இருக்கும் பொழுது சந்திரன் சொல்லக்கூடிய மனம் சொல்லக்கூடியதை அந்த சனி பகவான் ஏற்க மறுக்கிறார், நம்ப மறுக்கிறார். யாரையும் இந்த காலத்திலே நம்பக்கூடாது, இந்த காலம் அப்படிப்பட்டது. எந்த ஒரு ஆண்மகனும் நல்லவனாக இருக்க வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. நம்மை தேடி வருபவன், நம்மோடு இருக்க விரும்புபவன், நம் கண்ணுக்கு படக்கூடியவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவர்களெல்லாம் குற்றமானவர்களாக, ஏதேனும் ஒரு வகையிலே வஞ்சிப்பவர்களாக, வஞ்சித்தவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய கண்களுக்கு தென்படுகிறார்கள், நம்முடைய வாழ்க்கையில அவர்கள் குறுக்கிடுகிறார்கள். இதனால் எவரையும் என்னுடைய மனம் நம்ப மறுக்கிறது. சந்திரனாகிய மனோகாரகன் வக்ரம் பெற்ற சனிசாரம் ஏறி அந்த சனியே ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருப்பதால் யாரையும் மனப்பூர்வமாக நம்ப மறுக்கிறது. சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, அந்நியராக இருந்தாலும் சரி, யாரையும் தன்னுள் முழுமையாக நம்ப மறுக்கிறது. இந்த பிடிவாதமான குணம், இந்த நம்ப மறுக்கக்கூடிய இந்த குணம், வெறுக்கக்கூடிய குணம், அலட்சியப்படுத்தக்கூடிய குணம் தன்னம்பிக்கை அற்ற நிலையை உருவாக்கி திருமணத்தை தடை செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி. மற்ற கிரகங்கள் இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம் நீங்க எந்த விதிகளை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, ஜென்ம நட்சத்திர அதிபதியே இறுதியான உறுதியான தீர்க்கமான பலனை தோஷத்தை சாபத்தை செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இதுபோல ஒவ்வொரு ஜாதகத்திலும் எந்த கிரகத்தால் யாரால் என்ன தடை ஏற்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவும், இதற்கு ஏதேனும் பரிகாரமாக வேறு ஏதேனும் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொள்ளவும், சம்பந்தப்பட்ட ஜாதகர் அதை அணுகும் போது மட்டும் அதற்கான பரிகாரங்கள் கூறப்படும் என்பதும், மற்றவர்களுக்காக அந்த பரிகாரம் கூறப்பட மாட்டாது என்பதும் அப்பா ஜோதிட சூத்திர விதிகளிலும் முக்கியமானது. யார் ஒருவர் அந்த மனநிலையில் இருக்கிறாரோ அவருடன் பேசும்பொழுதுதான் அந்த மனநிலையை மாற்றி அமைக்க முடியுமா, அவர் மாற்றிக்கொள்வாரா, அந்த விதிகளை அவர் புரிந்து கொள்வாரா என்பதை தெரிந்து, மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை போல் அவர்களுக்கு அந்த மனக்கிலேசம், நம்பிக்கையற்ற தன்மை, வெறுப்பான தன்மை அதை அவர்களிடத்திலிருந்து களைந்தெடுத்து நம்பிக்கையை அவர் பெறக்கூடிய காலத்திலே அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து குடும்பத்தை கொடுத்தால் அது அவர்களுக்கு நிலையானதாக இருக்கும். அப்படி இல்லாமல் நாம் ஏனோ தானோ என்று ஏதேனும் ஒரு கல்யாணத்தை செய்து வைத்தால் கல்யாணம் செய்தும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் என்பதை நீங்கள் கவனமாக பார்த்து நீங்களும் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளை நன்றாக கவனித்து பலன் கூறி மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யுங்கள். ஜென்ம நட்சத்திர அதிபதி எல்லாவற்றையும் விட மேலான உறுதியான உண்மை, அதாவது ஜென்ம நட்சத்திராதிபதியே அவருடைய ஜாதகத்தை தீர்மானிப்பவராக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலை விதியை தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். அதனால நீங்க ஒரு ஜென்ம நட்சத்திர அதிபதி தான் இந்த ஜாதகத்துல எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். காலை, மாலை, இரவு ஆகிய மூன்று நிலைகளில் ஜூம் வகுப்பு அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகள் ஜூம் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே நீங்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பில் வந்து தெரிந்து கொண்டு மக்கள் சேவை செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.